ஹல்லேலூயா. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். ரூத் மூன்று பதினொன்று. ஆமென். இந்த ரூத் யார் என்றால் ஒரு மோவாபிய ஸ்திரீ. இந்த ஸ்திரீக்கு கர்த்தரை பற்றி தன்னுடைய மாமியார் நகோமியின் மூலியமாய் தான் தெரியும். என்ன தெரியும் என்றால், இந்த தேவன் அற்புதங்களையும் அடையாளங்களையும் ஆசீர்வாதங்களையும் கிருபைகளையும் செய்கின்ற தேவன் என்று. இவள் எப்படி அறிந்து கொண்டிருப்பாள் என்றால், நகோமி என்ற தன்னுடைய மாமியாரின் நடக்கையிலிருந்து. ஆனால் இந்த ரூத்துடைய கணவர் இறந்துட்டாரு, மாமனார் இல்லை, பிரதர் இன்லா இல்லை, எல்லாருமே இறந்துடுறாங்க. ஆனால் அந்த இடத்துல இவள் நகோமியின் தேவன் என் தேவன், தன்னுடைய மாமியாரின் தேவன் என் தேவன் என்று அவரை பிடித்து கொண்டு, உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம் என்று தன்னுடைய மாமியார் நகோமி இடத்துல சார்ந்து கொண்டாள். அப்படி என்றால் கர்த்தரிடத்துல சார்ந்து கொண்டாள். இவள் கர்த்தரை நம்பினதினால் அந்த இடத்துல அவங்க யார் இடத்துல போனாங்களோ அந்த இடத்துல இருக்கிற ஒரு பெரிய ஐஸ்வர்யவான் கையிலிருந்து அவளுக்கு நன்மை கிடைத்தது. அதனால தான் அவர் சொல்றாரு, உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கின்றார். நீ என்னை முழுவதுமாய் விசுவாசிக்கும் பொழுது உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன். ஆமென். இந்த வல்லமை உள்ள தேவனை விசுவாசிப்போம். இந்த தேவனால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவரால் சகலமும் கூடும். சகலமும் அவருடைய அதிகாரத்தின் கீழ் இருக்கின்றது. அவர் சொல்லாகும், கட்டளையிட நிற்கும். இன்று நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து அவர் பேசுகின்ற வார்த்தை, உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன். ரூத்தை போல கர்த்தரிடத்துல நம்பிக்கை வைப்போம், ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.